தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கிறது. அதற்கு இன்னும் 12 மாதங்கள் கால இடைவெளி உள்ளது. ஆனால் இப்போதே தமிழ்நாட்டில் அரசியல் களம் அதிர தொடங்கிவிட்டது. ஆனால் திமுகவோ தமிழகத்தில் பாலாறும் தேனாரும் ஓடுவது போல் மேடை கிடைத்ததும் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, திருமாவளவன் ஆகியோர் தற்பெருமை பேசியே 4 ஆண்டுகளை ஓட்டிவிட்டனர். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் அவலங்களை தினம்தோறும் பட்டியலிட வேண்டும். மேலும் தமிழக அரசியலில் திமுகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, ஒரு பக்கம் சிபிஐ, மற்றொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, ஊழல் வழக்குகள் என திமுக அரசின் கழுத்தை நெரித்து வருகிறது. இன்னமும் திமுக ஆட்சியில் இருப்பதாலும் கூட்டணி கட்சிகளை தக்க வைத்து இருப்பதால் தான் வண்டியை ஓட்டி வருகிறது. மேலும் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைய விடாமல் ஊடகங்களை வைத்து விவாதம் என்ற பெயரில் சண்டையை மூட்டி விடுவதில் தான் கவனம் செலுத்தியதை தவிர மக்கள் பிரச்சனைகளில் காது கொடுத்தே கேட்கவில்லை. இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். amitsha அவர்கள் தமிழகம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவை இடம்பெற்றதை அறிவித்தார். இந்த விஷயம் திமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்டியுள்ளது. தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalaiயின் என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாஜக வளர்ச்சிக்கு பெரும் உதவியாகவும் இருந்தது. மேலும் திமுகவை கடுமையாக விமர்சித்த ஒரே தலைவராக annamalai அறியப்பட்டார். தொடர் போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் என மிகவும் ஆக்டிவாக இருந்தது பாஜக. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற ரீதியாக 80 தொகுதிகளில் 2ஆம் இடமும் 36 சட்டமன்ற தொகுதிகளில் 25% மேல் ஓட்டு வாங்கி தனது முத்திரையை பதித்தது. இந்த நிலையில் ஓட்டுக்கள் பிரிந்து திமுக வென்று வந்தது. மேலும் திமுகவின் ஓட்டு வங்கியான சிறுபான்மையினர் ஓட்டு வரும் என காத்திருக்காமல் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பெறுவது எப்படி என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழகத்தில் சிறுபான்மையின ஓட்டுகள் 20% என எடுத்துக்கொண்டால் மீதம் இருக்கும் 80% ஓட்டுகளில் 50% ஓட்டுகளை பெற திட்டமிட வேண்டும் என ஏற்கனவே டெல்லி மேலிடம் முடிவெடுத்து விட்டார்களாம். இதற்கிடையேதான் தமிழக பாஜக தலைவராக nayinarnagenthiran தேர்வு செய்யப்பட்டார். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 10 முதல் 12% வரை உள்ளார்கள். வட தமிழகத்தில் வன்னியர் சமுதாயம் என்று பார்த்தால் 15% இருக்கிறார்கள். இங்கு பாமக, அதிமுக கட்சிகளின் வாக்குகள் கணிசமாக உள்ளது. மேலும் தென் தமிழகத்தில் இதுவரை எந்த பெரிய கட்சிகளுக்கும் தலைவர்களை உருவாக்கவில்லை. இதை மனதில் வைத்துதான் முக்குலத்தோரை சேர்ந்த nayinarnagenthiran அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தனது மாநில தலைவராக நியமித்துள்ளது. இது தென் தமிழக மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. மேற்கு தமிழக பகுதிகளில் பாஜக மற்றும் அதிமுக வலுவாகவே உள்ளது. கவுண்டர் சமுதாயத்தில் இரு கட்சிகளிலும் அதிக தலைவர்களை கொண்டுள்ளார்கள். மேலும் தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று ஐயா முத்துராமலிங்க தேவர் வழியில் பயணிக்கும் தேவரின மக்கள் பிஜேபியை நோக்கி வந்தால் தமிழகத்தில் பாஜகவுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். அதேபோல் திமுகவையும் வீட்டுக்கு அனுப்பலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து பாஜக அமைச்சரவையில் இடம்பெறும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.